Hi hello welcome to Movies and Aspects. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் வந்து மார்கன். விஜய் ஆண்டனி, அஜய் திஷான் நடிச்சு ரிலீஸ் ஆயிருக்கு. John Leo John Paul direct பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து படத்தோட ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா, சில சீரியல் கில்லிங்ஸ் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் நடக்குது. ஒரு இன்ஜெக்ஷன் மூலியமாக ஒரு இது ட்ரக் செலுத்துகிறாங்க. செலுத்தின கொஞ்ச நேரத்துலேயே வந்து அவங்க உடம்பெல்லாம் வந்து அப்படியே க பிளாக்காக மாறி அவங்க இறந்து போயிடுறாங்க. லேடிஸ் ரெண்டு லேடிஸ் வந்து இந்த முறையில் வந்து இறக்குறாங்க. அண்ட் விஜய் ஆண்டனி வந்து இதனால் பாதிக்கப்பட்டு ஒரு சைடு அவருக்கு பிளாக்காகவும் ஹேண்டும் வந்து பிளாக் ஆகி இருக்குது. ஸோ இந்த சீரியல் கில்லிங் யார் பண்ணுறா, எதனால் இதை பண்ணுறாங்கன்றது தான் ஸ்டோரி. ஸ்டோரியாக வந்து நல்ல டீசெண்டான ஸ்டோரி தான். மர்டர் மிஸ்ட்ரி த்ரில்லருக்கு ஒரு வித்தியாசமான கான்செப்டில் நல்ல ஸ்டோரி. நடுவில் இதில் ஃபேண்டசி எலிமெண்ட்ஸ்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. டென்னுக்கு எயிட் தரலாம். ஸ்க்ரீன் பிளே எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வருது. அந்த போர்ஷனில் வந்து ஒரு சாங் அந்த மாதிரி கொஞ்சம் அது ஒரு சின்ன பிட்டு தான். பட் சாங் கேட்க நல்லா இருக்கிறதுனால அது ஒன்றும் பெரிய நமக்கு ஸ்பீட் பிரேக்கராக தோணல. அண்டு ஸ்க்ரீன் பிளேக்கு வந்து டென்னுக்கு எயிட் தரலாம். அடுத்து டேரக்ஷன் டேரக்ஷன் வந்து ஆஸ் அ டேரக்டராக வந்து இந்த படத்தில் வந்து லியோ ஜான் பால் நல்லாவே பண்ணியிருக்காரு. இதோட ஒரு ஃபஸ்ட்டு படமாக அவர் வந்து எடிட்டராக இருந்தவர் இப்போ வந்து ஒரு டெபுட் டெபுட்டில் வந்திருக்கார். டேரக்ஷனுக்கு நல்லாவே பண்ணியிருக்காரு. இந்த ஃபேண்டசி எலிமெண்ட்டை வந்து ஒரு மர்டர் மிஸ்ட்ரியில் பிளெண்ட் பண்ணுற ஐடியா வந்து நல்லா இருக்குது. அண்ட் எல்லாரையும் ஆக்டிங்கில் எல்லாரையும் வேலை வாங்கின விதம் எல்லாமே நல்லா இருக்குது. டென்னுக்கு வந்து நைன் தரலாம் டேரக்ஷனுக்கும். ஆக்டர்ஸ் ஆக்டர்ஸ் வந்து விஜய் ஆண்டனி யூஷுவல் ரோல் தான். அவர் அவரோட நார்மலாக நிறைய ஃபிலிம்ஸ் வந்து மர்டர் மிஸ்ட்ரி அந்த மாதிரி தான் போகும். ஸோ அந்த எல்லா படத்துலையும் அவர் பண்ணுறது இது நார்மலாக பண்ணிடுறாரு. அண்ட் செகண்ட் ஹீரோ ரேஞ்சில் இருக்கிறது அந்த அஜய் திஷான்னு அவர் புதுசுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கார். அவர் கேரக்டர் தான் படத்தில் வந்து சூப்பராக எழுதின ஒரு கேரக்டர், நல்லா எழுதியிருக்காங்க. அவரும் வந்து அதுக்கேற்ற மாதிரி செம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆக்டிங்க்கு வந்து டென்னுக்கு நைன் தரலாம். நெக்ஸ்ட் வந்து மியூசிக். மியூசிக்காக வந்து ஒரு மர்டர் மிஸ்ட்ரி த்ரில்லருக்கு தேவையான ஒரு மியூசிக் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒரு டென்ஸ் அந்த மியூசிக்லேயே வந்து நமக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற அந்த ஒரு டென்ஸை ஃபீல் பண்ண வைக்கிற அளவு சூப்பராக மியூசிக் கொடுத்துருக்காங்க. சாங்குமே வந்து ரெண்டு சாங்குமே கேட்க தேட்டரில் கேட்கறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. மியூசிக் வந்து டென்னுக்கு nine. Next supporting actors. Supporting actors வந்து அவங்களோட ஜாப் டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. அந்த செகண்ட் ஹீரோ வர அஜய் திஷான் இல்லாமல் ஒரு லேடி போலீஸ் வராங்க, அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. மகாநதி சங்கர் அவர் நல்லா பண்ணியிருக்காரு. அந்த வில்லனாக வரவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. டென்னுக்கு வந்து நைன் தரலாம். நெக்ஸ்ட்டு வந்து எடிட்டிங். எடிட்டிங் வந்து டேரக்டர் ஆல்ரெடி எடிட்டராக இருந்ததுனால அவரே தான் எடிட்டிங் பண்ணியிருக்காரு. எடிட்டிங்கும் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. எந்தெந்த இடத்துல நம்ம கட் பண்ணோம் அதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காரு. சாங் வந்து மாண்டேஜ் சாங்காக இருக்கிறதுனால அது நல்லா தான் இருந்துச்சு. பெருசாக வந்து அது ஒரு ஸ்பீட் பிரேக்கராக இல்லை. அண்ட் எடிட்டிங் வந்து டென்னுக்கு நைனு. நெக்ஸ்ட் சினிமோட்டோகிராஃபி. சினிமோட்டோகிராஃபி வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு. நைட்டில் நடக்கிற சீன்ஸ் ஆகட்டும், அண்ட் தண்ணி கடியில் இந்த படத்தில் நிறைய சீன்ஸ் காமிப்பாங்க. அந்த சீன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக சினிமோட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க.
சினிமோட்டோகிராஃபிக்கு டென்னுக்கு நைன் தரலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதர் டிபார்ட்மெண்ட்ஸ். அதர் டிபார்ட்மெண்ட்ஸில் வந்து மேக்கப் ஆகட்டும், ஆர்ட் ஒர்க் ஆகட்டும் எல்லாமே வந்து டிசெண்டாக இருந்துச்சு, டென்னுக்கு nine. And finally production Vijay Antony தான் அவர் சொந்த ப்ரொடக்ஷனில் பண்ணியிருக்காரு. ப்ரொடக்ஷன் வேல்யூஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. படத்துக்கு நல்லா ப்ரொமோஷனும் பண்ணாங்க, நான் எல்லாருக்கும் படம் வந்ததும் நல்லா தெரிஞ்சிச்சு. ஸோ ப்ரொடக்ஷனுக்கு டென்னுக்கு நைன். ஓவராலாக வந்து எயிட்டி எயிட் வருது ஹண்ட்ரட்க்கு. ஸோ இது வந்து ஒரு விஜய் ஆண்டனிக்கு ஒரு சில படங்கள் வந்து அவருக்கு கடைசியாக சரியாக போகல. ரத்தம், அப்புறம் வந்து இன்னொரு படம் கூட ஏதோ சரியாக போ கொலைன்னு ஒரு படம் வந்துச்சு, அதெல்லாம் சரியாக போகல அவருக்கு எதிர்பார்த்தாலும். இது வந்து ஒரு நல்ல கம்பேக்னே சொல்லலாம் விஜய் ஆண்டனிக்கு. மர்டர் மிஸ்ட்ரி ஃபேன்ஸ் வந்து மலையாளத்தில் யூஸ்வலாக வேறு ஒரு மர்டர் மிஸ்ட்ரியோடு இது நல்லாவே இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் மலையாளத்தில் வந்து ஸ்லோ பர்ன் த்ரில்லர்ஸ் தான் வருது. பட் இந்த படம் அப்படி கிடையாது. ஸ்டார்டிங்லேருந்தே விறுவிறுப்பாக அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு போவோம். அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ் மட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சின்னதாக ஒரு லேக், ஆனால் அது பெரிய மைனஸாக இருக்காது. ஸோ நீங்கள் மர்டர் மிஸ்ட்ரி படம் பார்க்குறவங்க உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மர்டர் மிஸ்ட்ரி தேட்டரில் பார்க்கணும், தயவு செஞ்சு தேட்டரில் போய் பாருங்கள். அப்புறம் வந்து ஓடிடியில் வந்தப்பறம் சரி தேட்டரில் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வர டைமில் போய் பாருங்க. அப்புறம் மலையாளத்தில் தான் இந்த மாதிரி படம்லாம் வருது, தமிழில் எடுக்கிறதுன்னு குறை சொல்லாதீங்க, நல்லா எடுத்திருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து இந்த படம் வந்து ஒரு நல்ல மர்டர் மிஸ்ட்ரி த்ரில்லர். தாராளமாக தேட்டரில் போய் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.